கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே வாழ்த்துகிறேன். தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறது, சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்று சொல்லுகிறது. இன்றைய சிந்தனைக்கு எடுத்துக்கொண்ட வேத வசனம்
ஏசாயா 43வது அதிகாரம் 25-26.
நான் நானே உன் மீறுதல்களை என் நிமித்தமாகவே குலைத்து போடுகிறேன், உன் பாவங்களை நினையாமலும் இருப்பேன். 26. நாம் ஒருவரோடொருவர் வழக்காடும்படி எனக்கு நினைப்பூட்டு, நீ நீதிமானாக விளங்கும்படி உன் காரியத்தைச் சொல்.
நான் நானே உன் மீறுதல்களை என் நிமித்தமாகவே குலைத்து போடுகிறேன், உன் பாவங்களை நினையாமலும் இருப்பேன். இந்த காலகட்டத்தில் நம்ம என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கோம்? வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம். ஏன்னா நம்முடைய பாவங்களுக்கான விலை அங்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சிலுவையில் என்ன செஞ்சிட்டார்? செலுத்தி முடித்து விட்டார். அவருடைய சொந்த இரத்தத்தை விலை கிரயமாக என்ன செஞ்சிட்டாரு? கொடுத்துட்டார். அந்த வசனம் சொல்லுது பாருங்க, தேவன் அவர் நிமித்தமாக நம்முடைய பாவங்களை என்ன செஞ்சிட்டாரா? குலைத்து போட்டிருக்கிறாரா. நம்ம என்ன நினைக்கிறோம்? நான்லாம் இந்த செயல்கள் செஞ்சு நான் இந்த உறவுல நான் என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன்? நான் இத்தனை நல்லவளாக இருக்கிறேன், இத்தனை நல்லவனாக நான் இருக்கிறேன், இத்தனை பெரிய பெரிய செயலை நான் செய்கிறேன்னு சொல்லி நான் பெருமை கொள்ளுகிறோம். ஆனா இங்க தேவன் என்ன சொல்றாரு? என் நிமித்தமாக. தேவன் அவருடைய நிமித்தமாக பாவங்களை என்ன செய்யறாரா? நினைச்சு பார்க்கறது இல்லையா? ஏன்னா அங்கு கிறிஸ்துவின் மேல் அங்கு சுமத்தப்படுகிறது. அவருடைய ரத்தத்தினால் நம்ம என்ன செஞ்சிருக்கிறோம்? மீட்டெடுக்கப்பட்டிருக்கிறோம். மீட்புனா என்ன? நம்ம எந்த மாதிரி படுகுழியில கடந்தோமோ அதிலிருந்து அவர் தூக்கி நம்மை மீட்டெடுத்திருக்கிறார். அது நம் நிமித்தமாக இல்லை, அவர் நிமித்தமாக. இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினால் அந்த இடத்தையும் வாழ்வையும் நம்ம என்ன செஞ்சிருக்கிறோம்? பெற்றுக்கொண்டிருக்கிறோம். அடுத்த வசனம் பாருங்க. நாம் ஒருவரோடு ஒருவர் வழக்காடும்படி எனக்கு நினைப்பூட்டு. என் கூட நீ வழக்காடுன்னு சொல்றாரு. எனக்கு நீ ஞாபகம் ஊட்டு அப்படின்னா நீங்க கேட்கலாம், அப்போ எனக்கு சுகத்தை கொடுக்கறதுக்கு அவர் மறந்து போயிட்டாரா? நான் ஞாபகம் ஊட்டணுமானா இந்த வசனத்தை நம்ம எப்படி பார்க்கணும்னா, இயேசு கிறிஸ்து வந்து நமக்காக செய்து முடித்த காலகட்டத்தில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நாம் ஒருவரோடு ஒருவர் வழக்காடும்படி எனக்கு நினைப்பூட்டு அப்படிங்கிற இடத்துல நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, சர்ப்பங்களையும் தேள்களையும் மிதிக்கிற வல்லமையையும் சத்துருவின் சகல வல்லமையையும் மேற்கொள்ளவும் உங்களுக்கு நான் அதிகாரம் கொடுக்கிறேன். ஒன்றும் உங்களை சேதப்படுத்த மாட்டாது. எவனாகிலும் மலையை பார்த்து பெயர்ந்து சமுத்திரத்திலே தள்ளுண்டு போ என்று சொல்லி தான் சொன்னபடியே நடக்கும் என்று இருதயத்தில் சந்தேகப்படாமல் விசுவாசித்தால் அவன் சொன்னபடியே ஆகும் என்று மெய்யாகவே உங்களுக்கு நான் சொல்லுகிறேன்.
ஒரு இடத்துல வேலை பார்க்குறோம், ஒரு பதவியும் கொடுத்து அந்த பதவிக்கு ஒரு அதிகாரமும் கொடுக்குறாங்க. அந்த அதிகாரம் எதுக்கு கொடுக்குறாங்க? அதை பயன்படுத்துறதுக்கு தானே. அந்த அதிகாரத்தை பயன்படுத்தலை அப்படின்னு சொன்னா அதுக்குரிய பலன்களை நம்மளால பெற முடியுமா? முடியாது. சத்துருவை மேற்கொள்ள நமக்கு அதிகாரம் கொடுக்கப்பட்டிருக்குதுன்னா அதை தூக்கி ஷெல்ஃப்ல வைக்கிறதுக்கு அவர் கொடுத்திருக்கிறார். சத்துருவை மேற்கொள்ள நமக்கு அதிகாரம் எதற்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது? நம்ம வாழ்க்கையில அவன் திருட வரும்போது, சுகத்தை திருட வரும்போது, சமாதானத்தை அவன் திருட வரும்போது, அவர் கொடுக்கின்ற பாதுகாப்பை ஆசீர்வாதத்தை திருட வரும்போது அவனை மேற்கொள்வதற்கு அங்கு அதிகாரத்தை நமக்கு கொடுத்திருக்கிறார். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. இந்த அதிகாரத்தை நாம் பயன்படுத்துகிறோமா, இல்ல நமக்கு பதில் தேவனை செயல்பட சொல்லி கொண்டிருக்கிறோமா? நம்ம கையில நமக்கு என்ன செய்யப்பட்டிருக்கிறது? அதிகாரம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. நம்ம வீட்டுக்குள்ள ஒரு திருடன் வர்றான், நம்ம தான் விரட்டணும் இல்லையா? நம்ம வாழ்க்கையில திருட வருகின்ற திருடனை மேற்கொள்ளுவதற்கு நமக்கு இயேசு என்கின்ற நாமம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. தேவ வல்லமை நிறைந்த வார்த்தைகள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதை எப்ப பயன்படுத்துவோம்? தேவ வல்லமை வெளிப்படட்டும் என்று அவர் காத்து கொண்டிருக்கிறார். ஏசாயா 45:11 வாசிக்கலாம்.
இஸ்ரவேலின் பரிசுத்தரும் அவனை உருவாக்கினவருமாகிய கர்த்தர் சொல்லுகிறதாவது, வரும் காரியங்களை என்னிடத்தில் கேளுங்கள். என் பிள்ளைகளை குறித்தும் என் கரங்களின் கிரியைகளை குறித்தும் எனக்கு கட்டளையிடுங்கள்.
என்னுடைய கரத்தின் கிரியைகளுக்கு நீங்க என்ன செய்யுங்க? கட்டளை இடுங்கள். எப்போ நீங்க இயேசுங்கிற நாமத்தை சொல்லுவீங்க, அந்த வல்லமை வெளிப்படட்டும் சொல்லி அவர் இந்த வல்லமை என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கு? காத்து கொண்டிருக்கிறது. தேவ வல்லமை நிறைஞ்ச வார்த்தைகளை நீங்க எப்போ பேசுவீங்க, அங்க சுகம் வெளிப்படட்டும் அந்த வல்லமை என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கு? காத்து கொண்டிருக்கிறது. இயேசுவின் தழும்புகளால் நீங்கள் குணமானீர்கள் அப்படின்னு சொல்லி நீங்க எப்ப வாயை திறந்து பேசுவீங்க, உங்க உறுப்புகளில் சுகத்தை கொடுக்கட்டும் சொல்லி அந்த வல்லமை என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கு? காத்து கொண்டிருக்கிறது. உங்க சூழ்நிலைகளை பார்த்து எப்போ பேசுவீங்க, இந்த வறுமை என்னோட வாழ்க்கையில இருக்கிறதற்கு அதிகாரம் இல்லை, இந்த தடைகள் என் வாழ்க்கையில் இருப்பதற்கு அதிகாரம் இல்லை, இந்த சமாதான குறைவு என் வாழ்க்கையில் இருப்பதற்கு அதிகாரம் இல்லை, இந்த கசப்பு, கோபம், எரிச்சல் என் குடும்பத்தில் இருப்பதற்கு அதிகாரம் இல்லை. வாயை திறந்து எப்போ பேசுவீங்க, அங்கு செயல்படட்டும்னு சொல்லி அவருடைய வல்லமை என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கா? காத்து கொண்டிருக்கிறதா. என் கரத்தின் கிரியைகளுக்கு கட்டளையிடுங்கள்.
அப்போ ஒருவரோடு ஒருவர் வழக்காடும்படி எனக்கு நினைப்பூட்டு அப்படிங்கிறது அவருடைய வார்த்தைகளை நாம் பேசுவது. நம்ம பிரச்சனைகளின் மத்தியில அவருடைய வார்த்தைகளை பேசும்போது என்ன நடக்கும் தெரியுமா? முதல்ல அது உங்க பயத்தை போக்கும், உங்களை சமாதானத்துக்குள்ள கூட்டிட்டு வரும், விசுவாசத்துக்குள்ள கூட்டிட்டு வரும், தேவ வல்லமைய உங்க சூழ்நிலைகளில் வெளிப்படுத்த ஆரம்பிக்கும். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. அந்த அதிகாரத்தை பயன்படுத்த வேண்டும். தேவனுடைய வல்லமை நிறைந்த வார்த்தைகள், அந்த சூழ்நிலைகளுக்கு என்ன என்ன வார்த்தைகள் கொடுக்கப்பட்டிருக்கிறதோ அதை நம்ம என்ன செய்யணுமா? பேச வேண்டுமா. அப்படி பேசும்போது தேவ வல்லமை வெளிப்படுவதற்காக என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கா? காத்து கொண்டிருக்கிறது. காத்து கொண்டிருக்கிறது நாம் அல்ல, காத்து கொண்டிருக்கிறது யாரு? தேவன். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord.
பரிசுத்த ஆவியானவர் தாமே இந்த வார்த்தைகளின் மூலமாக நம் அனைவரோடும் கூட இடைப்பட்டார் என்பதை விசுவாசிக்கிறேன். தேவனுடைய வார்த்தையின்படி செயல்படுவதற்கு இன்று நாம் தீர்மானம் எடுப்போம். தேவனுடைய கிருபையும் சமாதானமும் நம் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆமென்.